ஹரி ஓம் மகா காளி. சில திரைப்படங்கள் மனதை விட்டு அகலாமல் மனதிலேயே தங்கிவிடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரசனைகள் இருக்கிறது. எம்முடைய மன விருப்பத்தில் ரசித்து வியந்து பிரமித்து பார்த்த ஓர் திரைப்படம் இயக்குனர் பாலா எடுத்த இயக்கிய நான் கடவுள் என்கிற திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கான ஒரு வெளியீடு போஸ்டர் 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வெளியாக போகிற அந்த திரைப்படத்துக்கான ஒரு போஸ்டர் காட்சியை பார்த்தபோதே அந்த காட்சியோடு மனம் சுண்டி இழுத்து ஒட்டி கொண்டு விட்டது. காசி கங்கை கரையினுடைய படித்துறையில் நீண்டு படுத்திருக்கும் தோற்றத்தில் அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் ஆர்யாவினுடைய காட்சி, அந்த கருப்பு உடையும் அடர்ந்த தாடியுமாக கையில் ஒரு விதமான ஒரு கோலோடு படுத்திருக்கிற அந்த காட்சி. என்னடா தலைப்பு நான் கடவுள்னு இருக்கு, பின்னணியில் காசி தெரியுது, மயானம் தெரிகிறது, ஏதோ ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறதே, சரி இந்த படத்தை போய் பார்ப்போம் அப்படின்னு எந்த ஒரு அனுமானமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் போய் பார்த்தபோது அந்த படம் நம்மை பிரமிப்பின் உச்சத்துக்கு எடுத்து சென்றது. நாம் பார்த்தறியாத ஒரு உலகத்துக்குள் அந்த படம் நம்மை பயணிக்க வைத்தது. மறுபடியும் மறுபடியும் சில முறை அந்த திரைப்படத்தை அடியேன் தேட்டரில் சென்று பார்த்தேன். தெரிந்த அன்பர்களையெல்லாம் அந்த படம் பார்த்து விட்டீர்களா என பார்க்கும்படி தூண்டினேன். திருவண்ணாமலையில் ஆகாஷ் ஹோட்டல்கள் வைத்திருக்கிற முத்துகிருஷ்ணன் சென்னைக்கு வந்திருக்க போது அடியனை தொடர்பு கொண்டார். நீங்கள் முதல்ல இந்த படத்தை பாருங்க, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு போய் ஒரு முறை பார்த்தேன். இப்படி அந்த படத்தோடு அதிக நெருக்கம் எமக்கு ஏற்பட்டது. அதுவரை காசி தெரியும், காசியில் சாதி சன்னியாசிகள் இருப்பது தெரியும், கங்கை தெரியும், அங்கே இருக்கிற அரிச்சந்திரா மயானம் தெரியும், எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்ததில்லை. ஆனால் அந்த காசியில் அகோரிகள் என்கிற ஒரு இனக்குழு இருக்கிறது. காலபைரவரின் அம்சமாக தங்களை உருவகப்படுத்தி கொண்டு அவருக்கு பதிலாக தாங்களே மாண்டவர்களுக்கு முக்தியும் மோட்சமும் வழங்குகிற அதிகாரமும் பொருத்தமில்லாதவர்களுக்கு அதை வழங்காத நிலையும், பேராற்றலாய் அவர்கள் அங்கே உலாவுகிற அந்த உன்னத விஷயம், நம் கற்பனைகளுக்கு எட்டாத அவர்களுடைய வாழ்க்கை முறை, இவற்றையெல்லாம் ஒரு படமாக அமைத்தது ஒரு புது உலகத்துக்குள்ள அறியாத புரியாத ஒன்றை அருகே அழைத்து சென்று காட்டியது போன்ற ஒரு பிரமிப்பு. அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஏழைப்பாளைகள், மாற்றுத்திறனாளிகள் யாசகங்கேட்டு பரிதாபத்தோடு நிற்கிறார்களே, அவர்களுக்கு பின்னாடி சில பல இடங்களில் கொடூர முகங்கள் இருந்து இயக்குகிறது. அவர்களுக்கு ஒரு பாதாள உலகம் இருக்கிறது, இரண்ட உலகம் இருக்கிறது. அங்கே வலி வேதனையும் அவஸ்தைகளும் படுகிறார்கள். நாம் இந்த பூமியில ஒரு சொர்க்கத்தை அனுபவிப்பவர்களாக வாழ்கிற போது அதே பூமியில் அவர்கள் நரகத்தை அனுபவிப்பவர்களாக நம்மோடே இணைந்து இருக்கிறார்கள். வெளியில் தெரியாத ஒரு வாழ்வு, அதை அவர் ஒரு காட்சிப்படுத்திய விதம். என்னடா நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற பூமியில் இப்படியெல்லாம் இருக்கா, இதை கேட்டால் புதுசாக இருக்கா, அதை கேட்டால் புதுசாக இருக்குன்னு ஆச்சரியப்பட வைத்த ஒரு அற்புத திரைப்படம். ஒரு படைப்பு என்பது திரைப்படமோ எழுத்தோ கவிதையோ கட்டுரையோ காவியமோ ஒரு பெரும் பாதிப்பை சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டும், நினைவுகளில் தங்கியிருக்க வேண்டும். அதுதான் ஒரு வெற்றி படைப்பு. அந்த மாதிரி ஒரு வெற்றி படைப்புக்கான இலக்கணமாக இந்த திரைப்படம் அமைந்ததனுடைய ஒரு விளைவு, எண்ணற்ற இளைஞர்கள் காசியை நோக்கி பயணித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டுமல்ல, அது தென்னிந்திய அளவிலேயே அந்த படத்தினுடைய தாக்கம் பெரிய தாக்கம். ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் கூட இந்த திரைப்படம் வந்த பிறகு பல தொலைக்காட்சிகள் காசி அகோரிகளின் கதை, நரமாமிசம் சாப்பிடும் அகோரிகள் அப்படிங்கிற தலைப்பிட்டு பெரிய தொடர் தொடராக தொலைக்காட்சிகள் எல்லாம் வர ஆரம்பித்தது. 2010, 11, 12 இதுதான் பெரிய ஒரு கவனம் ஈர்ப்பும் செய்தியாக ஊடகங்கள் கையாண்டன. இதெல்லாம் விட ஒரு பெரிய வேடிக்கை, இன்றைய நம்முடைய தமிழகத்தில் பலர் தங்களை அகோரிகளாக சொல்லிக் கொள்கிற நிலை இருக்க, இவர்களுக்கெல்லாம் மூலமந்திரமாக அமைந்தது அவருடைய வயது, அவருடைய காலத்தை கணக்கிட்டிங்கன்னா 2009க்கு பிறகுதான் அவங்க காசிக்கு போனவர்களாக இருப்பார்கள். இந்த திரைப்படம் எழுப்பிய அந்த தாக்கம், அகோரி என்றால் அசுர சக்தி உடைய ஒரு மானுடனாக தெரிகிறான், நம்மளும் அதை சொல்லிக்கிறதுக்கு முயற்சி செய்யலாமேன்னு.
அப்படி முயன்றவர்களில் ஒரு இருவர் வெற்றி பெற்றிருப்பார்கள். பலர் அதை சொல்லி காலத்தை நகர்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த அகோரி என்கிற ஒரு வார்த்தை அதன் பிறகு இந்தியா முழுதும் ஒரு செல்வாக்கான செல்வம் குலைக்கும் வார்த்தையாக மாறிவிட்டது. ஆனால் அந்த அகோரிக்கான ஒரு லட்சணம், ஒரு உண்மை, நாம் நெருங்க முடியாத உயரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பையும் தேடலையும் ஏற்படுத்திய ஒரு திரைப்படமாக அந்த நான் கடவுள் அமைந்தது. அவருடைய திரைப்படங்கள் சில பல அடியேன் பார்த்திருந்தாலும் சேது திரைப்படத்திற்கு பிறகு அந்த நான் கடவுள் என்கிற திரைப்படம் ஒரு பெரும் உயரத்தில் அவரை உணர வைத்தது. அந்த உயரத்தை அவருடைய மற்ற படைப்புகள் தாண்டியதாக எம்மால் உணர முடியவில்லை. அந்த நான் கடவுள் படத்துக்கு இணையாக பிற படைப்புகள் இருப்பதாக உணர முடியவில்லை. அவைகளும் அவருடைய ரசிகர்களுக்கு சிறந்த படைப்புகள் தான். ஆனால் இது அடைந்த உயரம் ஒரு ராஜ உயரம், சிம்மாசனத்தில் அமர்ந்த ஒரு நிலை. இந்த திரைப்படமும் அது சொன்ன தத்துவமும் அதனுடைய காட்சி அமைப்புகளும் அந்த படத்தில் கையாளப்பட்ட சம்பவங்களும் ஒரு பெரும் அதிர்வை ஒவ்வொருக்குள்ளும் ஒரு சிவரூபத்தையும் காலபைரவர் ரூபத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அதிர்வாக அந்த திரைப்படம் அமைந்தது. இன்றைக்கு பாலாவுக்கு 58 வயதாகிறது. கோபம் உணர்வு ஒரு மனிதனுக்கு ஆக்க சக்தியாகவும் இருக்கும், சில இடங்களில் அழிவு சக்தியாகவும் இருக்கும். எண்ணற்ற ஏற்றத்தாழ்வுகளை, போராட்டங்களை, இழப்புகளை, துரோகங்களை எதிர்கொண்ட ஒரு மானுடனாக அந்த இயக்குனர் பாலா இருக்கிறார். அவரே ஒரு உரையாடலில் அண்மையில் சொல்கிற போது, என் வாழ்க்கையில் சில துரோகங்களை மரண தருவாயிலும் நான் மன்னிக்க இயலாது அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு துன்பம் விளைவித்தவர்கள் இருப்பாங்க, இவரால் சிலர் துன்ப நிலைக்கு ஆட்பட்டவர்களும் இருப்பாங்க. இது மானுடர் யாவருக்கும் பொருந்தக்கூடியது. எல்லோருக்குமே ப்ளஸ் மைனஸ் உண்டு. அவருக்கு இறை நம்பிக்கைகள் இருக்கிறதா இல்லையா, அல்லது இருந்தால் அது ஆழமாக இருக்கிறதா, எதுவும் நாம் அறியாத ஒன்று. அவர் மீதான எத்தனையோ கருத்து வேறுபாடான விஷயங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அவரும் எதையும் மறுக்காமல் மறைக்காமல் பேசுகிற இயல்பு இருப்பதையும் உணர முடிகிறது. அண்மையில் அவருடைய உரையாடலில் ஒன்று சொல்கிறாரு, எனக்கு சில வேண்டா பழக்கங்கள் இருக்கிறது. என்னால் சிறு வயது முதல் தொடர்ந்த இந்த புகைப்பழக்கத்தை விட்டு விலக முடியவில்லை என வெளிப்படையாக தன்னிடம் இருக்கும் தவறு என்பதை அறிந்தும் விலக முடியவில்லை என்கிற ஒரு உணர்வை சொல்கிறார். குற்றம் குறைகளை உணரவும் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் அவரிடம் இருக்கிறது. அவருடைய உரையாடலின் போது அவருடைய காட்சி, அவருடைய தோற்றத்தை உற்று பார்க்கிற போது அடியனுடைய உள் மனதில் அவருடைய வீக்கமான பாதங்களையும் முகத்தில் தெரிகிற வாட்டமும் சற்றே வீங்கிய கன்னங்களையும் கவனிக்கிற போது ஒருவேளை சிறுநீரக பாதிப்புக்கு ஆட்பட்டிருப்பாரோ என்கிற அனுமானம் ஏற்படுகிறது. அவர் நல்ல தீர்க்க ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு இருக்கட்டும், ஆனால் அப்படி ஒரு காட்சி தெரிந்தது. ஏதோ ஒரு உடல் பாதிப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நீண்ட காலத்திற்கு பிறகு அவருடைய மற்றொரு திரைப்படம் வெளிவந்ததை அறிகிறோம். அந்த திரைப்படம் அவருடைய வாழ்வுக்கு, அவருடைய தனி வாழ்வுக்கும் பொது வாழ்வுக்கும் மற்றொரு வெளிச்சம் மிகுந்த கதவாக அமைய வேண்டும் என வாழ்த்துகிறோம். அவருடைய குடும்ப குலதெய்வத்திற்கு சென்று பூஜா முறைகளை செய்து புத்துணர்ச்சி பெற்று புது ஆரோக்கியத்தை பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம். ஹரி ஓம் மகா காளி.